வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து இதே ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஓகே, கதைக்குள்ளே போவோமா? எவனோ என் அகம் தொட்டு விட்டான், அத்தியாயம் 39. முதல் முத்தம் கொடுத்தது எவ்விடம், என்னில் முதல் மொட்டு உடைந்தது எவ்விதம், சரியாக சொல்லிவிட்டால் அன்பு, இல்லை தப்பு தப்பாய் சொல்லிவிட்டால் வம்பு. கையில் ஒரு ஆப்பிளை வைத்து கடித்தபடி ஆதித்யனை பார்த்து பாடிக்கொண்டிருந்தாள் நித்திலா. ஹாலில் போடப்பட்டிருந்த நீண்ட சோபாவில் அமர்ந்தபடி டிவி பார்த்து கொண்டிருந்த ஆதித்யன் அவளை திரும்பி பார்த்து ஒரு முறை முறைத்தான். அவள் அப்பொழுது மடங்காமல், கன்னிப்பூவும் உன்னை பின்னிக்கொள்ள வேண்டும், முத்தம் போடும்போது எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று பாட அனல் கக்கும் பார்வையை அவளை நோக்கி வீசியவன், வேணாம் டி என்றான் பல்லை கடித்து கொண்டே. அவனே அவளை முத்தமிட முடியாத கடுப்பில் கடுகடுவென்று அமர்ந்திருந்தான். வேண்டுமென்றே அவனருகில் வந்து அமர்ந்து கொண்டு அவனை சீண்டி விடுமாறு பாடல்களை பாடினால் அவன் என்ன செய்வான்? பல்லை கடித்து கொண்டு அவளை பார்த்து முறைத்து கொண்டிருந்தான். அவனது முறைப்பை அலட்சியமாக ஒதுக்கி தள்ளியவள் மயக்கும் புன்னகையுடன் அவனை பார்த்து கொண்டே, காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம் இனி காமன் கணைகளில் பிறந்திடும் ராகம் புதுமோகம் என பாடி வைக்க அவன் கோபத்தின் உச்சியில் சென்று நின்றிருந்தான். வேண்டாம் டி, வீணா என்னை உசுப்பேத்தாத, அவ்வளவுதான் சொல்லுவேன். அவனும் முடிந்த அளவிற்கு பொறுமையாகத்தான் கூறினான். ஆனால் அமைதியாக உறங்கும் சிங்கத்தை சீண்டிவிட்டு உசுப்பேற்றிவிட்டுத்தான் மறுவேளை பார்ப்பேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிபவளை என்ன செய்ய முடியும்? காதலும் தன் வேலை முடிந்தது என்ற நினைப்பில் ஹாயாக கையை கட்டிக்கொண்டு அவர்கள் இருவரையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. நான் என்ன ஆது பண்ணினேன்? நான் பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு இருக்கேன், இதுல உங்களுக்கு என்ன தொல்லை? ஆப்பிளை சுவைத்து கொண்டே அவள் கேட்க அவளின் இதழ்களின் மேல் நிலைத்த பார்வையை சிரமப்பட்டு விலக்கி கொண்டு, அதுதான் தொல்லையே என்று சிடுசிடுத்தான். அந்த ஆப்பிளை தள்ளி போய்த்தான் சாப்பிட்டு தொலையேண்டி, ஏன் என் முன்னாடி சாப்பிட்டு என் உயிரை வாங்குற? எரிந்து விழுந்தான் அவன். பாவம், அவனை மட்டும் என்னவென்று சொல்வது? அவள் அந்த ஆப்பிளை கடிக்கும் போதெல்லாம் அவள் இதழை கடித்து சுவைக்க வேண்டும் என்பது போல் எழும் தாபத்தை அடக்குவதற்குள் அவனுக்கு போதும் போதும் என்றாகி விடுகிறது. அவன் நிலைமையை உணராமல், ஏனாது இவ்வளவு சூடா இருக்கீங்க, இந்தாங்க ஆப்பிள் சாப்பிடுங்க, குளு குளுன்னு ஆகிடுவீங்க. தான் கடித்து கொண்டிருந்த ஆப்பிளை அவனை நோக்கி நீட்டியவள் கண்களாலேயே வேண்டுமா என்று கேட்டு வைத்தாள். அவ்வளவுதான். தன் கையிலிருந்த டிவி ரிமோட்டை தூக்கி எறிந்தவன் அடுத்த நொடி அவள் மீது பாய்ந்திருந்தான். அவன் பாய்ந்த வேகத்தில் அவள் சோபாவில் சரிய அவனோ அவள் மீது சரிந்திருந்தான். தன் இரு கைகளையும் அவளுக்கு இருபுறமாக வைத்து ஊன்றியவன், நானும் அவ்வளவு பொறுமையா சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்டுக்காம ரொம்பவும் தான் உசுப்பேத்தி விடுற. பாட்டாடி பாடுற பாட்டு இப்போ பாடுடி, நான் கேட்கிறேன். கேலியாக உதட்டை மடித்து வளைக்க மருண்ட விழிகளோடு தன்னை பார்த்து கொண்டிருந்தவளை பார்த்தவன் கல்லுண்ட வண்டானான். பட்டென்று அவளுக்கு இருபுறமும் ஊன்றியிருந்த தன் கைகளை விலக்க அவன் உடல் முழுவதும் அவள் மேனிமேல் சரிந்தது. அவனை அவள் உணர அவள் மென்மைகளை அவன் உணர்ந்தான். உணர்ந்த மென்மைகள் அவன் உடலில் பல மாற்றங்களை விளைவிக்க தன் பாரம் முழுவதையும் அவள் மேல் சரித்தவன், என்ன பாட்டடி பாடுன? முதல் முத்தம் கொடுத்தது எவ்விடம், என்னில் முதல் முட்டு உடைந்தது எவ்விதம். இந்த பாட்டு தானே பாடின, இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன் கேட்கிறையா? அவனிடம் கேள்வி எழுப்பியபடியே அவள் கழுத்தில் முகம் புதைக்க நித்திலாவின் நிலைமைதான் வெள்ளத்தில் சிக்கி கொண்டது போல் இருந்தது. அவள் உணர்ந்த அவனுக்கே உண்டான பிரத்யேக வாசனையும் அவனுடைய உடலின் தீண்டலும் மீள முடியாத ஒரு சுழலுக்குள் அவளை இழுத்துச் சென்றன. அவளையும் அறியாமல் அவள் அவனுக்கு வாகாக வளைந்து கொடுத்தாள். அவளுடைய ஒத்துழைப்பை கண்டு கொண்டவன் அவள் கழுத்தில் புதைந்திருந்த தனது முகத்தை நிமிர்த்தி அவள் கையிலிருந்த ஆப்பிளை கடித்தபடி, முத்தத்திலே உண்டு பல வகை, இன்று சொல்லட்டுமா கணக்கு? ஒற்றை புருவத்தை கேள்வியை உயர்த்தியபடி அவளை பார்த்து பாட அவள் முகம் அந்திவானமாய் சிவந்து போனது. சொல்லுடி, சொல்லட்டுமா? அவன் மீண்டும் புருவத்தை உயர்த்த அவளுக்குள் அதிவேகமாக ரசாயன மாற்றம் நிகழ்ந்தது. உணர்ச்சிகளின் கொந்தளிப்பை தாங்க முடியாமல் அவள் தன் கீழுதட்டை அழுந்த கடித்து கொள்ள அவன் பார்வை அவள் இதழ்களின் மேல் பரவி படர்ந்து மேய்ந்தது. என்னடி சொன்ன? ஆப்பிள் சாப்பிட்டா குளு குளுன்னு ஆகிடுவீங்க அப்படித்தானே சொன்ன? இல்லடி, ஆப்பிள் சாப்பிட்டா இந்த சூடு அடங்காது. அது உன்னுடைய இந்த அழகான. அதற்கு மேல் சொல்ல விடாமல் அவள் அவனுடைய வாயை தன் கரம் கொண்டு மூட அந்த கள்வனோ தன் வாயை பொத்திய அவள் விரல்களை நறுக்கென்று கடித்து வைத்தான். சீ நாய்க்குட்டி, எதுக்கு நாய்க்குட்டி கடிச்சு வைக்கிற? அவன் வாயின் மேலேயே அவள் செல்லமாக ஒரு அடி போட, என்னது நாய்க்குட்டியா? நான் உனக்கு நாய்க்குட்டியா? அவன் போலியாக முறைக்க அவன் தலைமுடியை செல்லமாக கலைத்து விட்டவள், ம் என் செல்ல நாய்க்குட்டி நீ என்றபடி அவனை அணைத்து கொள்ள யாருக்கும் அடங்காத அந்த வேங்கையும் நாய்க்குட்டியாய் மாறி தன்னுடைய எஜமானியின் மார்பில் சுருண்டு கொண்டது. நாய்க்குட்டி என்ன பண்ணும் தெரியுமா? அப்பப்ப அங்கங்க கடிச்சு வச்சிடும் என்றபடி அவள் கன்னத்தை கடித்து வைக்க, நாய்க்குட்டி கடிச்சு வச்சா அதனுடைய எஜமானி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இப்படி அடிப்பாங்க. அவன் முதுகில் ஒரு அடி போட்டாள் அவள். எஜமானி இப்படி அடிச்சா நாய்க்குட்டிக்கு இன்னும் வெறியாகி அந்த எஜமானியை கடிக்க வரும் கூறியபடியே அவன் நெருங்க, ஐயோ தள்ளி போடா, மூச்சு முட்டுது. இப்படி 80 கிலோ வெயிட்டை பூ மாதிரி இருக்கிற என் மேலே இறக்கினா நான் எப்படி தாங்குவேன்? இவ்வளவு நேரம் அவன் அவள் மேல் படுத்திருந்ததால் அவளுக்கு உண்மையாகவே மூச்சு முட்டியது. இதுக்கே இப்படின்னா மற்றதுக்கெல்லாம் என்ன பண்ணுவ? குறும்பாக கண் சிமிட்டியவன் அவளோடு மேலும் ஒன்றியபடி, இருடி, இன்னும் முத்தத்தில் எத்தனை வகைன்னு உனக்கு கணக்கு சொல்லணும்ல கூறியபடியே முத்தத்தின் வகைகளை அவளுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு அவள் இதழ் நோக்கி குனிய, முதலில் திமிரி பார்த்தவள் அவனுக்கு அடியில் வசமாக சிக்கிக் கொண்டிருக்கும் நிலையில் தான் ஒன்றும் செய்ய முடியாது என்பது புரிபட அவள் அவசர அவசரமாக அவன் முதுகிற்கு பின்னால் பார்வையை செலுத்தியபடி, ஐயோ வள்ளிக்கா வர்றாங்க என்று கத்த அவளை விட்டு பதட்டமாக விலகியவன் திரும்பி பார்க்க அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு அவள் நழுவி ஓடிவிட்டாள். அவன் சுதாரித்து அவளை பிடிப்பதற்குள் அவள் மாடிப்படியில் ஏறிவிட்டாள். ராட்சசி கடுப்புடன் கூறியபடியே அவன் சோபாவில் இருந்த தலையணையை நித்திலாவை நோக்கி வீச அதை அழகாக கேட்ச் பிடித்தவள் நாக்கை துருத்தி அவனுக்கு அழகு காண்பிக்க, ராட்சசி என் கையில மாட்டும்போது இருக்குதுடி உனக்கு பூஜை என்று கருவினான் அவன். அவளோ I'm waiting டா என் செல்ல நாய்க்குட்டி உதடு குவித்து ஒரு பறக்கும் முத்தத்தை அவனை நோக்கி அனுப்பியபடி ஓடிவிட்டாள். ராட்சசி, என்னை கொல்ற ராட்சசி. அவனால் பல்லை கடிக்கத்தான் முடிந்தது. வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டுவிட்டான் அத்தியாயம் 39. படுக்கையில் படுத்திருந்த நித்திலாவின் இதழ்களில் ரகசிய புன்னகை மலர்ந்திருந்தது. காதல் என்ற ஒன்று மனதிற்குள் பிறந்துவிட்டாலே இந்த ரகசிய புன்னகையும் இதழ்களில் வந்து ஒட்டிக்கொள்ளும். தான் அவனை சீண்டி விட்டுவிட்டு ஓடி வந்து விட்டதை நினைத்தவளுக்கு சிரிப்பாக வந்தது. பாவம், என் செல்ல நாய்க்குட்டியை ரொம்பவும் தான் உசுப்பேத்தி விட்டுட்டேன். செல்லமாக நினைத்தவளின் மனதில் அந்த நாய்க்குட்டி அவளிடம் விளையாடிய விளையாட்டு ஞாபகம் வர நாணத்துடன் தலையணையில் முகம் புதைத்து கொண்டாள். ஏகாந்தமான காதல் நினைவுகளில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருந்தவளை இவ்வுலகிற்கு கொண்டு வரும் பொருட்டு அவள் போன் அலறியது. திரையில் ஒளிர்ந்த அம்மா என்ற எழுத்தை கண்டதும் அவளுடைய காதல் உணர்வுகள் அனைத்தும் அறுந்து விழுந்தது. மனதில் எழுந்த குற்ற உணர்வுடன் மொபைலையே வெறித்து பார்த்து கொண்டு நின்றிருந்தவளை மொபைலின் அலறல் உலுக்க தன் நினைவுக்கு வந்தவள் படபடக்கும் இதயத்தோடு போனை எடுத்தாள். அம்மா நடுங்கும் குரலுடன் அழைக்க மகளின் குரலிலிருந்தே ஏதோ சரியில்லை என்பதை உணர்ந்து கொண்ட மீனாட்சி, நித்திமா ஏண்டா குரல் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? சரமாரியாக கேள்விக்கணைகளை தொடுத்தார். ஒன்றும் இல்லைம்மா, அது உடம்பு ஏதும் சரியில்லையாடா? திடீர்னு உடம்புக்கு என்ன வந்துச்சு, மழையில் நனைஞ்சியா? தாயின் கரிசனத்தில் நித்திலாவிற்கு கண்ணை கரித்து கொண்டு வந்தது. இல்லம்மா, ஆமா தடுமாறினாள் அவள். நான் அவ்வளவு சொல்லியும் கேட்காம மழையில நனைஞ்சியா? ஏற்கனவே ஊட்டியில குளிராகத்தான் இருக்கும், இதுல மழையில நனைஞ்சா காய்ச்சல் வராம என்ன பண்ணும்?
மன்னிச்சிடுங்கம்மா. ஒருவேளை காதலில் விழுந்ததற்காக மன்னிப்பு கேட்டாளா, இல்லை அவருக்கு தெரியாமல் மழையில் நனைந்ததற்காக மன்னிப்பு கேட்டாளோ, அதை அவள் மட்டுமே அறிவாள். மகள் மன்னிப்பு கேட்ட விதம் அந்த தாயின் மனதை என்னவோ செய்ய, நித்திமா உனக்கு என்னடா ஆச்சு, மன்னிப்பெல்லாம் கேட்கிற, ரொம்பவும் உடம்புக்கு முடியலையா? தாயின் அக்கறையில் கண்களிலிருந்து கண்ணீர் கரகரவென்று வழிய, ஐயோ அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, என் வாழ்க்கையில முதல் முறையா ஒரு பெரிய விஷயத்தை உங்ககிட்டிருந்து மறைக்கிறேன். அவள் மனம் ஊமையாய் அழுதது. நித்திமா லைன்ல இருக்கிறையா என்ற தாயின் குரலில் தன்னை மீட்டெடுத்தவள், ம் ம் சொல்லுங்கம்மா என்றாள் மெதுவாக. நேத்து நைட் ஏண்டா ஃபோன் பண்ணல என்று வினவியவர் பிறகு, ஓ உடம்பு சரியில்லைன்னு நேரமாவே படுத்து தூங்கிட்டியா? அவரே பதிலையும் சொல்லிக்கொண்டார். வீட்டிற்கு ஃபோன் செய்ய வேண்டும் என்ற நினைவே இல்லாமல் விடியும் வரை ஆதித்யனிடம் காதல் மொழி பேசிவிட்டு விடிந்த பின் அயர்ந்து உறங்கிய நினைவில் அவள் உதட்டை கடித்து கொண்டாள். ஏன் அதற்கு பிறகு கூட அவள் வீட்டிற்கு ஃபோன் செய்து பேசவில்லை. ஆதித்யனுடன் கரம் கோர்த்து கொண்டு ஊட்டியையே வலம் வந்தாள் என்ற உண்மை அவள் நெற்றியில் அறைய அவளுக்கு அழுகை வெடித்தது. வெகு சிரமப்பட்டு அழுகையை அடக்கியவள், ஆமாம்மா கொஞ்சம் தலைவலின்னு நேரமாவே படுத்து தூங்கிட்டேன் தன் மனதறிந்து பொய் கூறினாள் அவள். இதை கூறி முடிப்பதற்குள்ளேயே வெடித்து பீறிட்ட அழுகையை உதட்டை கடித்து அடக்கினாள். சரிடா, எப்போ ஊட்டியிலிருந்து கிளம்புறீங்க? நாளைக்கு கிளம்பிடுவோம். ம் சரிம்மா, இந்த வாரம் லீவ் தானே, நம்ம வீட்டுக்கு வந்துடு, 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். ம் வர்றேன்மா. ஒற்றை வார்த்தையில் பதில் கூறிக்கொண்டிருந்த மகளின் நிலைமையை மிகச் சரியாக தவறாக புரிந்து கொண்டார் அந்த தாய். பாவம், ரொம்பவும் உடம்புக்கு முடியல போல, அதுவும் தனியா இருக்கும்போது ரொம்பவும் தவிச்சு போயிருப்பா. ஒரு தாயாய் அவரின் மனம் தன் மகளுக்காக கவலை கொண்டது. இருடா, உன் அப்பா உன்கிட்ட பேசணுமாம் என்றபடி போனை அவள் தந்தையிடம் கொடுத்தார் மீனாட்சி. நித்திமா. தந்தையின் குரல் மறுமுனையில் கேட்ட அடுத்த நொடி அவ்வளவு நேரம் அடக்கி வைத்திருந்த அழுகை மொத்தமும் பீறிட்டு கொண்டு வெளிவர வெடித்து அழ ஆரம்பித்தாள். ஏதோ தவறு செய்கிறோம் என்ற நினைப்பில் எழுந்த குற்ற உணர்வை தன் கண்ணீராலேயே கரைப்பது போல் அழுது கொண்டிருந்தாள். தன் செல்ல மகளின் அழுகை அவரின் மனதை கசக்கி பிழிய, கண்ணா என்னாச்சுடா, எதுக்கு அழற என்றார் படபடப்பாக. அப்பா என்று தேம்பினாலே தவிர வார்த்தை ஒன்றும் வெளிவரவில்லை. நித்திமா அழாதேடா, ரொம்பவும் உடம்புக்கு முடியலையா? அப்பா வேணும்னா கிளம்பி அங்க வரட்டா? தன் மகளின் அழுகையை தாங்க முடியாமல் அவர் வினவ, தன்னுடைய அழுகை தனது பெற்றவர்களை பாதிக்கும் என்று உரைக்க முயன்று தன் அழுகையை அடக்கியவள், இல்லப்பா நீங்க வரவேண்டாம், நான் சமாளிச்சுக்குவேன் முடிந்த அளவிற்கு சாதாரண குரலில் கூறினாள். இல்லடா, நீ அழுகிறதை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, நான் நாளை காலையில கிளம்பி அங்க வர்றேன். வேண்டாம்ப்பா, நான் நல்லாதான் இருக்கேன், அது ஏதோ நினைப்புல அழுகை வந்துடுச்சு, மாத்திரை போட்டுட்டு தூங்கி எழுந்தா சரியாகிடும். அதுவும் இல்லாம நாளைக்கு நாங்க இங்கேருந்து கிளம்பிடுவோம்ப்பா. அப்படியா, சரிம்மா, உடம்பை பார்த்துக்கோ, இந்த வாரம் லீவ் தானே, நம்ம ஊருக்கு கிளம்பி வந்துடு, நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். சரிப்பா, கண்டிப்பா வர்றேன். இப்போ நான் ஃபோனை வைக்கட்டுமா?
ம், ஓகேடா, நீ ரெஸ்ட் எடு. அதிகமாக வேலை செஞ்சு உடம்புக்கு ஏதாவது இழுத்து விட்டுக்காதேம்மா. நீ இந்த வேலைக்கு போய்த்தான் ஆகணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. உன் சந்தோஷம்தான் எங்களுக்கு முக்கியம், சரியாடா? பாசத்தில் குழைந்து வந்தது அவரது குரல். ம் ம் முணுமுணுத்தவள் ஃபோனை அணைத்து விட்டாள். அடுத்த நொடி மெத்தையில் விழுந்தவள் கதறி அழ ஆரம்பித்தாள். என்ன அழுதும் அவளால் அவள் மனதில் ஏற்பட்டிருந்த குற்ற உணர்வை போக்க முடியவில்லை. கடவுளே, என் அம்மா அப்பாவோட நம்பிக்கைக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நான் எப்படி சொல்லுவேன், உங்கள் மகளுக்கு உடம்பு நல்லாத்தான் இருக்கு, மனசுல தான் காதல் வந்துருச்சுன்னு? அதை அவங்களால தாங்க முடியுமா? மனதுக்குள் மருகியவள் தன்னுடைய அத்தனை துக்கத்தையும் கண்ணீராக வெளியேற்றினாள். ஆனால் அத்தனை வேதனையிலும் அவள் ஆதித்யனின் காதலை சுமையாக எண்ணவில்லை. பெற்றவர்களுக்கு தெரியாமல் மறைக்கிறோமே என்ற நினைவில்தான் அழுது வடிந்தாளே தவிர ஏன் ஆதித்யனை காதலித்தோம் என்று கண்ணீர் விடவில்லை. அந்த கணமே அவளுடைய காதல் ஜெயித்து விட்டது. எப்பொழுது ஆதித்யனின் மேலான காதலையும் ஒதுக்கி தள்ளாமல் பெற்றவர்கள் தன்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையையும் தூக்கி எறிய முடியாமல் போராட ஆரம்பித்தாளோ அந்த நொடியே அவள் ஜெயித்து விட்டாள், ஒரு காதலியாகவும் ஒரு மகளாகவும். ஆனால் ஒரே உரையில் இரண்டு கத்திகளை வைக்க முடியாதல்லவா? அப்படி ஒரு கத்தியைத்தான் வைக்க வேண்டும் என்ற நிலைமை வரும்போது எந்த கத்தி ஜெயிக்கும்? இரண்டுமே மிக மிக கூர்மையான கத்திகள்தான். காலம் வரும்பொழுது இரண்டும் ஒன்றையொன்று காயப்படுத்தி கொள்ளுமோ, இல்லை ஒன்றை மற்றொன்று அரவணைத்து வழிவிடுமோ தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். விடிய விடிய அழுகையில் கரைந்து கொண்டிருந்தவள் விடிந்த பின் அவளையும் அறியாமல் உறங்கிப் போனாள். அவள் கண் விழித்த போது கிட்டத்தட்ட மதியம் ஆகியிருந்தது. இரவெல்லாம் அழுததில் கண்கள் இரண்டும் தீயாய் எரிந்தன. பசி ஒருபுறம் வாட்ட, தலைவலி ஒருபுறம் உயிரை எடுக்க, இவை அனைத்திற்கும் மேல் நேற்று மனதில் எழுந்த குற்ற உணர்வு அவளை வதைக்க தலையை பிடித்து கொண்டு அப்படியே கட்டிலில் அமர்ந்து விட்டாள். ஒருவாறாக தன்னை சமாளித்து கொண்டு குளியலறைக்கு சென்று வந்தவள் மீண்டும் சோர்வுடன் கட்டிலில் தலையை சாய்த்தாள். வழக்கம் போல் காலையில் எழுந்த ஆதித்யன் நித்திலாவின் அரைக்கதவு திறக்காததை பார்த்து அவள் தூங்குகிறாள் என்ற நினைப்பில் எப்பொழுதும் போல் கிளம்பி தனது வேலைகளை பார்க்க சென்று விட்டான். காலையில் வெளியே சென்றவன் மதிய நேரத்தில்தான் வீட்டிற்கு வந்தான். உள்ளே நுழைந்ததும் அவனுடைய கண்கள் நித்திலாவைத்தான் தேடின. ஆதித்யனை கண்டதும் வேக வேகமாக அருகில் வந்த வள்ளி, ஐயா, நித்திலாமா இன்னும் எழுந்திருக்கல, பயத்துடன் கையை பிசைந்தபடியே கூற அவள் பயந்தது போலவே ஆதித்யன் கத்த ஆரம்பித்தான். வாட், இன்னும் எழுந்திருக்கலையா? அப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்? இன்னும் சாப்பிடலைங்க ஐயா. இடியட், சாப்பிடலேன்னு இவ்வளவு கூலாக சொல்கிற? இப்போ மணி என்னன்னு தெரியுமா? 2 ஆச்சு. அவள் எழுந்திருக்கலைன்னா நீ எழுப்பி சாப்பாடு கொடுத்துருக்க வேண்டாமா? உன்னை நம்பித்தானே அவளை இங்கே விட்டுட்டு போறேன். அவள் சாப்பிடவில்லை என்ற செய்தியே ஆதித்யனின் கோபத்தை கிளறுவதற்கு போதுமானதாக இருந்தது.
இல்லைங்கய்யா, நீங்க தான் அவங்களை தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்க. இதை கூறி முடிப்பதற்குள்ளேயே வள்ளிக்கு வியர்த்து வழிந்தது. அவள் தூங்கிக் கொண்டிருந்தால் அவளை எழுப்ப வேண்டாம் என்று அவன்தான் கூறியிருந்தான். அதற்காக இவ்வளவு நேரமாகியும் எழுப்பாமல் விட்ட வள்ளியின் அறிவு கூர்மையை என்னவென்று சொல்வது? எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பேச்சு பேசு. உன்னை வேலையை விட்டு தூக்கினா எல்லாம் சரியாகிடும். அவளிடம் இறைந்தவன் இரண்டிரண்டு மாடிப்படிகளாக தாவி நித்திலாவின் அறையை அடைந்தான். யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்தவள் அங்கு ஆதித்யன் நிற்பதைக் கண்டு ஒன்றும் பேசாமல் திரும்பிச் சென்று மெத்தையில் அமர்ந்தாள். அவளுடைய அமைதி எதுவும் அவன் கண்களில் படவில்லை. அவளை பின்தொடர்ந்து அறைக்குள் நுழைந்தவன், என்னாச்சு பேபி, காலையிலிருந்து சாப்பிடலையா? அக்கறையோடு விசாரித்தான். அவளோ பசிக்கல என்றாள் ஒற்றை வார்த்தையாய். அது எப்படி பசிக்காம போகும்? கமான், எழுந்து வா, சாப்பிட போகலாம், கெட்டப். அவன் அவசரப்படுத்த அவளோ இருந்த இடத்தை விட்டு அசையாமல் வேண்டாம், எனக்கு பசிக்கல என்று சொன்னதையே திருப்பிச் சொன்னாள். அப்பொழுதுதான் அவன் அவளை கவனித்தான். வெகுநேரம் அழுததில் முகம் வீங்கி விழிகள் சிவந்து போய் தலை கலைந்து அமர்ந்திருந்தவளை பார்த்தவனின் இதயம் பதறியது. பேபி, என்னாச்சுடா, ஏன் முகமெல்லாம் வீங்கி போயிருக்கு? பதட்டமாக வினவியபடியே அவன் அவளருகில் வர அவளோ அவனை விட்டு விலகி எழுந்து தள்ளிப்போய் நின்றாள். அது ஒண்ணுமில்ல, தலைவலியா இருக்கு. அவளுக்கு ஏனோ அந்த நிமிடம் தனிமை தேவைப்பட்டது. ஆதித்யன் அருகில் இருக்க இருக்க அவளது குற்ற உணர்வு அதிகமாவதைப் போல் உணர்ந்தாள். தலைவலியா? அது எப்படி திடீர்னு வரும்? நேத்து நைட் கூட நல்லாத்தானே இருந்த? காய்ச்சல் அடிக்குதோ என்னவோ? அவள் நெற்றியை தொட்டு பார்ப்பதற்காக அவன் அவளருகில் வர அவள் அனிச்சை செயலாய் பின்னால் நகர்ந்தாள். அவளுடைய செய்கையில் அவனது புருவம் சுருங்கியது. விழிகள் கூர்மையுடன் அவளை அளவிட்டவன், அழுதியா என்றான் வெகு நிதானமாக. தன்னை கண்டு கொண்டான் என்ற நினைவில் அவள் அமைதியாக நிற்க அவளுடைய அந்த அமைதியில் அவனுக்கு சுல்லென்று கோபம் வந்தது. நிலா, உன்கிட்டதான் பேசுகிறேன், அழுதியா? வார்த்தைகள் பற்களுக்கு இடையில் சிக்கி சின்னா பின்னமாகி வழி. அவனுடைய கோபத்தில் அவளுடைய தலை தானாய் ஆமாம் என்று அசைந்தது. காரணம்? வார்த்தையிலேயே அவ்வளவு கோபத்தை காட்ட முடியுமா? முடியும் என்று நிரூபித்து கொண்டிருந்தான் ஆதித்யன். அடக்கப்பட்ட கோபத்தில் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வெகு அழுத்தமாக வந்து விழுந்தன. ஏற்கனவே உன் காதல் எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று உரிமை கொண்டாடுபவன் அவனிடம் சென்று அம்மா அப்பாவிடம் மறைப்பதால் எழுந்த குற்ற உணர்வில்தான் அழுகிறேன் என்று சொன்னால் அவ்வளவுதான். எனவே அமைதி காத்தாள். அவளுடைய அமைதி அவனது கோபத்தை இன்னும் கிளறிவிட்டது. தன் கண்களை அழுந்த மூடி திறந்தவன், என்ன காரணம்? அவன் என்னவோ வெகு அமைதியாகத்தான் கேட்டான். ஆனால் அந்த அமைதிக்கு பின் ஒளிந்திருக்கும் சூறாவளியை அவள் மட்டுமே அறிவாள். இருந்தும் அழுகைக்கான காரணத்தை அவனிடம் சொல்ல அவளுக்கு தைரியமில்லை. அதனால் உதட்டை கடித்து கொண்டு அமைதியாக நின்றாள். அவளையே உறுத்து விழித்தவனின் விழிகள் கூர்மையோடு அவளை ஆராய்ந்தது. ஒரு நொடி எதையோ யோசிப்பதற்கு அறிகுறியாக அவனது புருவங்கள் சுருங்கியன. மறுநொடி அவன் முகம் கடும்பாறையாய் இறுகியது.
உன் அம்மா அப்பா கிட்ட பேசினியா? அவனுடைய கழுகு கண்கள் அந்த சிட்டுக்குருவியை குத்தி கிழித்தன. அவனுடைய பார்வையை தாங்க முடியாமல் அவள் தலை குனிந்தாள். அப்பொழுதும் அவள் அமைதியாக இருந்தது அவனது கோபத்தை எகிரச் செய்ய, நித்திலா, நான் கேள்வி கேட்டால் பதில் சொல்லி பழகு. இப்படி அமைதியா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்காது. பல்லை கடித்து கொண்டு அவன் கூற, அவள் அரண்டு போனவளாய் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். உண்மையை சொன்னால் அவன் இன்னும் கோபப்படுவானே என்ற கலக்கத்தில் அவள் தயக்கத்தோடு நிற்க அவனுடைய பொறுமை பறந்தது. நித்திலா! அவன் கர்ஜிக்க அவ்வளவுதான். அடுத்த நொடி உடல் தூக்கி போட நிமிர்ந்தவளின் இதழ்கள் ஆமாம் என்று வார்த்தைகளுக்கு தந்தியடித்தன. அவள் விழிகளில் இருந்து கண்ணீர் வழிந்து அவள் கன்னத்தை நனைத்தது. அவள் கண்ணீரை பார்த்தவனின் மனதோடு உடலும் சேர்ந்து இறுகியது. இப்ப எதுக்கு அழற? அழுகையை நிறுத்துடி! அவன் எரிந்து விழ அவனுடைய கோபத்தில் அவளுக்கு இன்னும் அதிகமாக கண்ணீர் வந்தது. அழுகையை நிறுத்துன்னு சொன்னேன். அதட்டியபடி அவன் அவளை நோக்கி ஓர் அடி எடுத்து வைக்க அவளோ கண்களை துடைத்தபடி வேகமாக பின்னால் நகர்ந்தாள். அவள் என்னவோ எதேச்சையாகத்தான் பின்னால் நகர்ந்தாள். அவ்வளவு கோபத்துடன் உருமிக் கொண்டிருந்தவன் திடீரென்று தன்னை நோக்கி ஓரடி எடுத்து வைக்கவும் தன்னியல்பாய் அவளையும் அறியாமல் ஓரடி பின்னால் எடுத்து வைத்து விட்டாள். ஆனால் ஆதித்யன் அவளது விலகலை வேறு விதமாக புரிந்து கொண்டான். அவளது கண்ணீரைக் கண்டு மனம் பொறுக்காமல் அதை துடைப்பதற்காக உயர்ந்தவனின் கை அவளுடைய விலகலில் ஸ்தம்பித்து போய் அப்படியே நின்றது. என்னடி செய்கையெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது? நேத்து வரைக்கும் என் கைக்குள்ள திரிஞ்சவ இப்போ என் விரல் நுனி கூட படக்கூடாதுன்னு விலகி போற? துளைக்கும் பார்வையுடன் அவளை பார்த்து உருமியவன் பிறகு, ஓ, உன் பேரண்ட்ஸ் கிட்ட பேசினேல்ல, அப்ப இப்படித்தான் உன் செய்கையெல்லாம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். சோ உன் முடிவு என்ன? உதட்டோரங்கள் கேலியாய் வளைந்தாலும் அவனுடைய வார்த்தைகள் அடக்கப்பட்ட கோபத்தில் தெறித்து விழுந்தன. அவனுடைய கேலியில் அவள் சுதாரித்தாள். இப்பொழுது கூர்மையான பார்வையுடன் அவனை முறைப்பது அவளது முறையாயிற்று. தீர்க்கமான பார்வையுடன் அவன் விழிகளுக்குள் உற்று பார்த்தவள், என்ன முடிவு என்று கேட்டாள் நிதானமாக. அவளுக்கு ஏதோ புரிவது போல் இருந்தது. அவள் சந்தேகத்தை உறுதி செய்வது போல் அவன் அடுத்த வார்த்தைகளை பேச ஆரம்பித்தான். ஓ, எதை பத்தின முடிவுங்கிறதையே மேடம் மறந்துட்டீங்களோ? It's okay, அதவை நினைவுபடுத்தத்தான் இளிச்சவாயன்னு நான் ஒருத்தன் இருக்கேனே. இப்போ நைட்டெல்லாம் கண் முழிச்சு அழுது ஒரு முடிவு எடுத்திருப்பீங்களே. ஏண்டா இவனுடைய காதலை ஒத்துக்கிட்டோம், இவனை காதலிச்சிருக்கவே கூடாது, இப்போ எப்படி இவனை கழட்டி விடுறது, அப்படி இப்படின்னு மூளையை கசக்கி பிழிஞ்சு புத்திசாலியாக ஒரு முடிவு எடுத்திருப்பீங்களே, அதை பற்றி தான் கேட்டேன். தன் இரு கால்களையும் அகற்றி வைத்தபடி தரையில் அழுத்தமாக நின்று கொண்டிருந்தவனின் விழிகள் வேட்டைக்கு தயாராகும் வேங்கையின் விழிகளைப் போல் ஜொலித்தன.
அவன் பார்வையின் தீவிரத்தைக் கண்டு அவள் ஒரு கணம் நடுங்கித்தான் போனாள். அனைத்தும் ஒரு கணம்தான். அடுத்த நொடி தன் பயத்தை உதறி தள்ளிவிட்டு தைரியத்தோடு நிமிர்ந்தாள். என்னுடைய காதலை இவர் சந்தேகப்படுறாரா? என்னுடைய காதல் மேலே இவருக்கு நம்பிக்கை இல்லையா? என்னுடைய காதலரா இருந்தாலும் சரி, என் காதல் மேலே சந்தேகப்படுறதுக்கு இவருக்கு எந்த உரிமையும் இல்லை. அவளுடைய பெண்மை விழித்து கொண்டு போர்க்கொடி தூக்க அவள் தன் பயத்தை உதறி தள்ளினாள். போதும், நிறுத்துங்க ஆது. அவன் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற ஆதங்கத்திலும் கோபத்திலும் அவள் குரல் நடுங்கியது. எதைடி நிறுத்தச் சொல்ற? நம்மளுடைய உறவையா? இங்கே பாரு, நீ என்னை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே உன்னை விட மறுத்தவன் நான். இப்போ என் மேலான உன் காதலை நீ ஒத்துக்கிட்ட பிறகும் உன்னை விட்டு தர்றதுக்கு நான் ஒன்றும் கேனையன் இல்லை. சீற்றம் கொண்ட சிங்கமாய் கர்ஜித்தவன் அவள் முகவாயை பற்றி தன்னை நோக்கி முரட்டுத்தனமாக இழுத்தபடி, நான் ஏற்கனவே சொன்னதுதான், மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்கோ. உன்னை உனக்காக கூட விட்டுத்தர நான் தயாரா இல்லை. உனக்கு இஷ்டம் இருக்குதோ இல்லையோ, என் காதலை நீ ஏத்துக்கிட்டுத்தான் ஆகணும். கிட்டத்தட்ட உருமினான். அவனுடைய காதல் அப்படித்தான் இருந்தது. முரட்டுத்தனமான காதல் அது. அதே சமயம் பூவை விட மென்மையானதும் அதுதான். பெற்றவர்களின் பாசத்தில் மூழ்கி எங்கே தன் காதலை தூக்கி எறிந்து விடுவாளோ என்ற ஆத்திரத்தில்தான் அவன் எரிமலையாய் வெடித்தான். அவனை பொறுத்தவரை அவள் அவனுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவளது பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவளுடன் கூட பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவனுக்கு பின்னால்தான் அவள் அவர்களை பார்க்க வேண்டும் என்ற முரட்டுத்தனமான பிடிவாதம் அவன் காதலில் ஒளிந்திருந்தது. அந்த பிடிவாதத்தைத்தான் அவன் அவளிடம் காட்டிக் கொண்டிருந்தான். காதலில் அது சகஜம்தான். தன் இணைக்கு தான் மட்டும்தான் உலகமாக இருக்க வேண்டும் என்று காதல் கொண்ட மனது நினைப்பது இயற்கைதான். ஆனால் தன்னவளின் காதலுடைய ஆழம் தெரியாமல் அவன் அவளை சந்தேகப்பட்டு பேசியதுதான் தவறு.